உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. யோவேல் 2:21 இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்ன சிஸ்டர் இன்னைக்கு நீங்கள் வீடியோ மெசேஜ் கொடுக்கலையா கேட்குறீங்களா? ஆடியோ மெசேஜ் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா அந்த செல்ஃபோன் ஸ்டாண்டு நான் பாண்டிச்சேரிக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகல. பாண்டிச்சேரி போகிறது திடீர்னு ஒரு பிளான்னால நான் வந்து இந்த செல் ஸ்டாண்டும் மைக்கும் எடுத்துகிட்டு போகல. அதனால தான் இன்றைக்கி ஆடியோ மெசேஜ் கொடுத்துருக்கேன். தேவன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை பார்த்து பயப்படாதீங்க, இனிமே மகிழ்ந்து தான் களி கூறணும், கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கோங்க. எத்தனை பேர் கண்ணீர் விட்டு அழுதுட்ருக்கீங்க? நல்லா தொடச்சிக்கோங்க, சிரிங்க, களி கூறுங்க, மகிழ்ந்து களி கூறணும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெலாம் ஒரு முடிவு வருது, அதனால் நீங்கள் மகிழ்ந்து தான் களி கூற வேண்டும் என்று இயேசு சொல்கிறாங்க. ஏன்னா தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். தேவன் பெரிய காரியம் செய்தால்தான் இந்த கடன் வந்து அடையும். தேவன் பெரிய காரியம் செய்தால்தான் இந்த நோய் சுகமாகும், இந்த பிரச்சனை தீரும் சொல்கிறீங்களே, அதற்காக. சரிங்களாங்க? உங்களுக்கு ஒன்றுனா நம்ம இயேசு சும்மா விட மாட்டாருங்க. நீங்கள் சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, சின்ன பிரச்சனை தாங்க இருக்கும், ஆனால் அந்த அழுது ஊரை கூட்டிடுவாங்க. இவ்வளோ தான் நடந்துச்சா நம்ம கேட்போம். அதை மாதிரி தான் தேவன் உங்களுக்கு ஒன்றுனா அவ்வளோதான், அவர் பொறுக்க மாட்டாருங்க, பெரிய காரியம் செய்திடுவார். அவர் பிள்ளைங்களை உங்களுக்குன்னு ஒன்று வந்துச்சுன்னா அவ்வளோதான், அவரும் பொறுக்க மாட்டார். ஆனால் நமக்கு, நம்மளை பொறுத்தவரை நமக்கு ஒன்றும் செய்ய முடியல, இல்லை நம்ம சும்மா தான் நின்றுட்டுருக்கோம். கரெக்டாக நம்ம மனிதர்கள் நம்ம சும்மா தான் நின்றுட்டுருக்கோம். கை கட்டி நம்ம பிரச்சனையே நம்ம வேடிக்கை பார்க்குறோம். இல்லை நிறைய தடவை நம்ம பிரச்சனையே நம்ம வேடிக்கை பார்ப்போம், நம்ம வியாதியையே நம்ம வேடிக்கை பார்ப்போம். என்ன பண்ணுறது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றீங்க. கை கட்டி வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்களே, சும்மா தானே நிற்கிறீங்க. ஆனால் தேவன் சும்மா நிற்க மாட்டார். தேவன் கை கட்டி வேடிக்கை பார்க்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா பெரிய பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்வார். மிரியாம் என்ற பொண்ணு கை கட்டி வேடிக்கை பார்த்தா, அவங்க தம்பி ஆபத்தில் இருக்கான். ஆனால் அவள் என்னங்க பண்ணா, ஒரு அக்கா தம்பியை காப்பாற்றணும்ல. அந்த பொண்ணு என்னன்னா, மிரியாம் என்ற பெண் அவங்க தம்பியை காப்பாற்றலை, கை கட்டிக்கு வேடிக்கை பார்த்தா, சும்மாவே நின்றுட்டு இருந்தா, வாயை மூடிக்கிட்டா, கத்தி அழுது ஊரை கூட்டணும்ல, எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்தாள், ஒளிந்து நின்று வேடிக்கை பார்த்தாள்.
அப்போ தேவன் வந்து சும்மா நின்றுட்டாரா? சரி, அக்காவே சும்மா இருக்கிறாப்பா, இந்த தம்பியோடைய அக்காவே சும்மா இருக்கிறா, நாமளும் அமைதியாக உட்காந்துக்கலாம், பரலோகத்துடைய கதவை மூடிட்டு சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சாரா? இல்லை. யார் அது? அந்த இளவரசியை போய் எழுப்பி கூட்டிகிட்டு வாங்க. அந்த இளவரசி எங்கே? இப்போது வந்தாக வேண்டும். குழந்தை இருக்கிற இடத்துக்கு இந்த இளவரசி வந்தாகணும், கூட்டிகிட்டு வாங்க அந்த இளவரசியை அப்படின்னு தேவன் அவ்வளோதான் பெரிய காரியம் செய்தார். இளவரசியை கூட்டிகிட்டு வந்து அந்த தூக்கி எறியப்பட்ட குழந்தைய எடுத்து கையில் கொடுக்குறார். இதுதான் உன் குழந்தை, எடுத்து வளரு. இந்த குழந்தைக்காக இளவரசி அந்த இடத்துக்கு அனுப்புனார். அப்படிதான் உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா சும்மா விட மாட்டார். அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வாருங்க, பெரிய காரியம் செய்வார், சரியாக்குவார். அக்காவே அமைதியாக இருந்தா, ஆனால் தேவன் சும்மா விடலை. தேவன் மோசேக்கு இளவரசிக்கிட்ட கொடுத்து விட்றாரு. மோசே என்ற குழந்தைய இளவரசிக்கிட்ட கொடுத்து வளர்த்துடு அப்படின்றாரு. பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய ரெடி. அதனால் நீங்கள் இன்றைக்கி மகிழ்ந்து களி கூறணும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சந்தோஷமாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க நீங்கள் எப்படியாவது அவங்கள வந்து எக்கச்சக்க மகிழ்ச்சியினால் நிரப்புங்க. பயப்படக்கூடாது சாமி. பெரிய காரியங்களை செய்து கொடுக்க போகிறீங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பேரை எழுதி வைங்கப்பா. கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்தில் போட்டுடாதீங்க. மனிதனாக பிறந்த ஆண்டவரே, அந்த புக்கில் பேர் இருக்கணும். ப்ளீஸ்ப்பா, எங்கள் மேலே கிருபையாக இருங்க சாமி. நன்றி அப்பா. எங்களை அடித்து உடச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா.
அப்பா, எங்களுடைய பாவங்களை உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நீங்கள் பரலோகம் கொடுப்பீங்கன்னு தான் உங்களை நாங்கள் வணங்கிட்டுருக்கோம். ப்ளீஸ்ப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அப்பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான உடம்பை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்பா, உங்களுக்கு ஒப்பான உடம்பை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்தில் உங்களை பார்க்க பறந்து வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துட விடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா ஆண்டவரே, அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்து விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக, பூமியின் சொந்தக்காரராக நீங்கள் வருவீங்க சாமி. அந்த காலகட்டத்திற்கும் எங்களை கூட்டிகிட்டு போங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு உங்களை ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.